அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம 7ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 60 நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து நான் பாருங்க, ஞெகிழி என்பதன் பொருள் என்ன? தீச்சுடர். ஞெகிழி என்பதன் பொருள் தீச்சுடர். மூன்றாவது வினா, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. அடுத்த வினா பாருங்க, உலக கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. ஐந்தாவது வினா, கலஞ்சை கம்மியர் வருகன கூயி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மணிமேகலை. கலஞ்சை கம்மியர் வருகன கூயி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா மணிமேகலை. அடுத்த வினா பாருங்க, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எது? சுக்கான். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான். அடுத்த வினா பாருங்க, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். எட்டாவது வினா, பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். அடுத்த வினா, கனவு என்னும் இதழை நடத்தியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். கனவு என்னும் இதழை நடத்தியவர் சுப்ரபாரதி மணியன். பத்தாவது வினா, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் எது? நெடுநல் வாடை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் நெடுநல் வாடை. 11வது வினா, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று கூறும் நூல் எது? மணிமேகலை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று கூறும் நூல் மணிமேகலை. 12வது வினா பாருங்க, கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். அடுத்தது, தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? இது ஒரு முக்கியமான வினா. கன்னிமரா நூலகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1896. தமிழ்நாட்டின் மைய நூலகம் எதுனா கன்னிமரா நூலகம். எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1896. அடுத்த வினா பாருங்க, தொழிற்பெயரின் விகுதிகள் எவை? தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, வி மற்றும் மை. இதெல்லாம் தொழிற்பெயரோட விகுதிகள். 15வது வினா பாருங்க, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1981. 16வது வினா, பிரம்மாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? படைப்பாளர்கள். பிரம்மாக்கள் என்று அழைக்கப்படுபவர் படைப்பாளர்கள்.
17வது வினா, வறுமை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல் எது? நோ. இப்போ நோன்னா என்னன்னா வறுமை என்பது பொருள். அடுத்து பாருங்க, பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது? பிசிராந்தையார். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1969. அடுத்த வினா, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? Jules Verne. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். 20வது வினா பாருங்க, வங்குல் என்பதன் பொருள் என்ன? காற்று. வங்குல் என்பதன் பொருள் காற்று. 21வது வினா, எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும் என்றவர் யார்? நாமக்கல் கவிஞர். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி ஆகும் என்றவர் நாமக்கல் கவிஞர். 22வது வினா, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. 23வது வினா, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் எது? பரணி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. 24வது வினா, கிளிக்கண்ணி என்னும் பாவகையில் பாடியவர் யார்? சுரதா. கிளிக்கண்ணி என்னும் பாவகையில் பாடியவர் சுரதா. 25வது வினா, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழ் நடத்தியவர் யாருன்னா ராஜமார்த்தாண்டன். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழ் நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். 26வது வினா, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்த மாவட்டம் வந்து மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். அடுத்தது, ஒரு காட்டில் வளத்தை குறிக்கும் குறியீடு எது? புலி. ஒரு காட்டில் வளத்தை குறிக்கும் குறியீடு வந்து புலி. 28வது வினா பாருங்க, இந்தியாவின் வனமகன் என்று புகழப்படுபவர் யார்? ஜாதவ் பயேங். இந்தியாவின் வனமகன் என்று புகழப்படுபவர் யாருன்னா ஜாதவ் பயேங். 29வது வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். 30வது வினா பாருங்க, பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? முத்துராமலிங்க தேவர். பிரவசன கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அடுத்த வினா பாருங்க, சொல்லின் செல்வர் என்பவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. 32வது வினா, முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்ன? நேதாஜி. முத்துராமலிங்கர் நடத்திய இதழின் பெயர் வந்து நேதாஜி. 33வது வினா, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? முண்டந்துறை. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் வந்து முண்டந்துறை. 34வது வினா, இயற்கை விஞ்ஞானிகள் எந்த விலங்கை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்? புலி. 35வது வினா, சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். 36வது வினா, நச்சரவம் என்பதன் பொருள் என்ன? விடமுள்ள பாம்பு. நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு. அடுத்தது, குற்றியலுகரத்தின் வகைகள் எத்தனை? 6 வகை. குற்றியலுகரத்தின் வகைகள் 6 வகை. அடுத்தது, எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்னும் நூல் எது? நன்னூல்.
39வது வினா, காந்திய கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். காந்திய கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 40வது வினா, ஜிட்டுகலட்டா என்பவர் யார்? வனவிலங்கு ஆர்வலர். 41வது வினா, பாரி மகளிரின் பெயர்கள் என்ன? அங்கவை, சங்கவை. அடுத்தது பழமொழி நானூறின் நூலின் ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். அடுத்த வினா, மலையருவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கி.வா. ஜெகநாதன். மலையருவி என்னும் நூலின் ஆசிரியர் வந்து கி.வா. ஜெகநாதன். அடுத்தது பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? திருநெல்வேலி. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் வந்து திருநெல்வேலி. 45வது வினா, அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் வந்து அக்கசாலை. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் வந்து அக்கசாலை. 46வது வினா, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் எதுனா பாளையங்கோட்டை. 47வது வினா, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து நாதமுனி. அடுத்த வினா பாருங்க, செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? புறநானூறு. இது சொன்னது யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. 49வது வினா, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். உலக உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். அடுத்த வினா பாருங்க, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்று கூறியவர் யார்? கண்ணதாசன். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்று கூறியவர் யாருன்னா கண்ணதாசன். 51வது வினா, மகளுக்கே சொன்ன கதை என்ற நூல் எழுதியவர் யார்? சே. பிருந்தா. மகளுக்கு சொன்ன கதை என்ற நூல் எழுதியவர் சே. பிருந்தா. அடுத்த வினா பாருங்க, தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்றவர் யார்? அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராய் காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்றவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. அடுத்து என்ன பாருங்க, காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் வந்து நாடாளுமன்றம். 54வது வினா, பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பாவண்ணன். பயணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் பாவண்ணன். 55வது வினா பாருங்க, காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்னா சமுதாய வழிகாட்டி. 56வது வினா, கூடு கட்ட தெரியாத பறவை எது? குயில். கூடு கட்ட தெரியாத பறவை வந்து குயில். அடுத்தது இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்தது திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? தவ திரு குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யாருன்னா தவ திரு குன்றக்குடி அடிகளார். அடுத்தது பாருங்க, இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? பூதத்தாழ்வார். இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் வந்து பூதத்தாழ்வார். கடைசி வினா, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 7ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 60 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.